ஹாய் ஹாய் நண்பர்களே, வணக்கம். Welcome to Murugan Thunai channel. இது என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தோட இரண்டாவது நாள் தான் பாருங்கள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நம்ம முருகனுக்கு உகந்த நாள். அப்படியே நான் விளக்கு போட்டுட்டு இப்போ எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலை விளக்கேற்றிட்டு அப்படியே வந்து இங்கே போகலான்னு வடபழனி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே நேரமாக ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5:15 ஆயிடுச்சு. கிளம்புனோன்னா எப்படியும் 6 மணிக்கு 6:15க்குலாம் ரீச் ஆயிடலாம். டக்குன்னு போயிட்டு சீக்கிரமாக பிள்ளைங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்துடலாம். சரிங்களா, அப்படியே கிளம்பலாம். சரி வாங்க, இப்போ கோயிலில் போய் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ரிட்டர்ன் வந்து மறுபடியும் உங்களை பார்க்குறேன்.
ஹாய் நண்பர்களே, இரண்டாம் நாள் விளக்கு ஏற்றியாச்சு. வாங்க வந்துட்டு நம்ம கிளம்பலாம். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் முருகன் சேனல் சபரிதா. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். மார்கழி மாதத்தோட இரண்டாவது நாள் டுடே. சரிங்களா? ஹாய், நாங்கள் அப்படியே கிண்டியை கிராஸ் பண்ணும்போது ரேஸ் கோர்ஸ்ல இருந்து எவ்வளோ அழகாக குதிரை போகுது பாருங்க. சூப்பராக இருந்தது. ஆனால் நிறைய மிஸ் பண்ணிட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனால் செம்மையாக இருந்தது. குதிரை சும்மா தல தல தலன்னு செம்மையாக இருந்தது.
அவங்க எடுக்கிற வரைக்குமே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் வேலை செய்கிறதுக்காக நிறைய பேர் அங்கே உட்காந்துருந்தாங்க. அவங்கள எடுக்கவே முடியல. ஆக்சுவலாக மேலே பாருங்கள், என்னடா லைட் எரியுது அப்படின்னு பார்த்தா என்னது அது, ஏரோபிளைன்.
ஏரோப்ளேன்.
சரிங்களா, செம்மையாக இருக்குங்க. காலையில் வெளியில் போய் ரிலாக்ஸாக போயிட்டு வர்றதே செம்ம சூப்பர். அது ஒரு எப்படி சொல்கிறது, வேறு லெவல் தான் போங்க. இங்கே வாங்க, ஏரோப்ளேன் எப்படி போகிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இது கத்திப்பாரா, கத்திப்பாரா அப்பப்போ தான் கட் பண்ணி கட் பண்ணி தானே எடுக்க முடியும். எங்கே எடுக்க முடியும் முழுசாக? ஒரே இடத்த காமிச்சா போர் அடிச்சிருமே, அதனால தான். சரிங்களா, இப்போது கத்திப்பாரா பிரிட்ஜ் மேலே தான் ஏறிட்டுருக்கோம். சரிங்களா, எப்பா எவ்வளோ பேர் காலையில் நம்ம தான் தூங்குறோம் போல். எவ்வளோ பேர் வேலைக்கு போகிறது, என்ன தான் பண்ணுவாங்கன்னு தெரில. எவ்வளோ பேர் வாக்கிங் போகிறாங்க, நிறைய பேர் ரன்னிங் போகிறாங்க, நிறைய ஏஜ்டு பர்சன். அதோடு சேர்ந்து நம்மளோட உறவுகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஜாக்கிஸ், அவங்களும் நேரமாக எழுந்திரிச்சு அவங்க கத்துற கத்து அலப்புறம்லாம் தாங்க முடிய மாட்டுது. சரிங்களா, உங்களோட இந்த வீடியோ எடுத்துகிட்டே போகிறது நான் தான், தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா நானும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கண்ணாடியில் காமிச்சேன்.
இங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் கோவில்.
வாங்க வாங்க வாங்க, அருள்மிகு சுப்பிரமணிய வடபழனி திருக்கோவிலுக்கு வந்தாச்சு. வாங்க வாங்க, முருகா முருகா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா.
எப்படி சாமியோட கோபுரம் தெரிகிறதா? கும்பிட்டுக்கோங்க கும்பிட்டுக்கோங்க, நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா உள்ளெல்லாம் போனால் அந்தளவுக்கு வீடியோஸ்லாம் எடுக்கவே முடியாது. ஏன்னா ஃபோன் மேக்ஸிமம் யூஸ் பண்ண முடியாது கோயிலுக்குள்ளே.
முருகா
அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு 2-3 கிளிப்பு கிடச்சிதுன்னா எடுத்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
இங்கே நிறுத்திருக்கலாமோ பைக்கு.
சரிங்களா, ஏன்னா கூட்டம் இருக்கும் போல்.
முருகா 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 முருகா.
ஏன்னா இதுவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வந்ததே லேட்டு.
4 மணிக்கு பிளான் பண்ணோம்.
ஒருத்தவங்க எடுக்கிறாங்கன்னா அந்த சந்தில விட்டுருங்க.
எந்திரிச்சதே கொஞ்சம் லேட் ஆனதுனால இப்போ தான் வர முடிஞ்சது. இறங்கியாச்சு. அப்படியே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி போவோம். உள்ளே வந்தாச்சு. இங்கே யாரோ ஒருத்தரவங்க இருந்தாங்க, அவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
திரும்பி பார்த்தா சரி ஓகே எதுக்கு பார்த்துட்டுன்னு. இங்கே பார்த்துக்கு இங்கே ஒருத்தர் நிற்கிறாரா, அவரை வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். மாமா அவருக்கு அப்படியே ஒரு 10 ரூபா காசு போட்டாங்க. அப்படியே கோயிலுக்குள்ளே போனோம். பொது தரிசனத்தில் தான் போனோம். பொது தரிசனத்தில் போனால் தானே வந்துட்டு நமக்கு பிரச்சனை இல்லை. சரி போகலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு க்யூவில் ஆக்சுவலாக நின்றுட்டு இருந்தோம். க்யூவில் நிற்கும் போது ஏன் அப்பா எவ்வளோ நேரம் தான் க்யூவில் நிற்கிறது, முடியல.
எது? மேல இருக்குல்ல கதவு.
நின்று நின்று ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அபிஷேகம்லாம் பார்த்துட்டு
அப்படி எடுக்காம.
நல்லா முடிஞ்சிச்சு. கருவறையில் உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக வெளியில் சாமி வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி அங்கே பக்கத்தில் இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கணும்ல, நமக்கு மெயின் ரொம்ப முக்கியம் பிகிலு, ஃபோட்டோ எடுக்கணும்.
அழகா இருக்கலாம்.
வடபழனி கோயிலுக்கு வந்தோங்கிறத நம்ம எப்படி மற்றவங்களுக்கு காமிக்கிறது? ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு யாருக்கு வடபழனி கோயில் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி நீங்களும் சந்தோஷமாக இருங்க, நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அது நம்மளுது கிடையாது. நல்லா பேசணும்ல. அது நம்ம பொருள் இல்லைன்னா, அது வந்தாலும்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.